கீரை பொரியல். இதுக்கு பார்த்திங்கன்னா கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். தாளிக்கிறதுக்காக உளுந்து, கடுகு, சீரகம், 2 காஞ்ச மிளகா, பொடியாக நறுக்கின 3 பல்லு பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் ஆனியன், அதையும் பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு உப்பையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கீரைக்கு 3 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதை ஏற்கனவே தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இந்த சிறுபருப்பை அந்த கடாயில் ஆட் பண்ணி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து தட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு கீரையை அதில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இப்போ இந்த பருப்பு கீரையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ஃபைனலாக இதில் துருவின தேங்காயை சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கீரை பொரியல் ரெடி.